கிறிஸ்தவங்கிறது மதம் இல்லைங்க, அது ஒரு மார்க்கம், இறைவனோடு இருக்கும் ஒரு உறவு. கிறிஸ்து எந்த மதத்தையும் உருவாக்க வரல, அவர் தன்னுடைய ரத்தத்தை சிந்தி மனிதர்களுடைய பாவங்களை கழுவத்தான் வந்தார். இந்த மதம்ங்கிறதெல்லாம் மனிதர்கள் உருவாக்கியது அப்படின்னு சில பேக்குகள் பிதற்றதை பார்த்துருப்பீங்க. அதாவது நான் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவன் அப்படின்னு சொல்ற நாமெல்லாம் கிறிஸ்தவங்க இல்லை, வெறுமனே மதத்தை பிடிச்சுக்கிட்டு தொங்குகிற அற்பமான மானிட பதர்கள். இவங்க தான் இறைவனோடு டைரக்டா தொடர்புல இருக்கிற தூய்மையான கிறிஸ்தவர்கள் அப்படின்னு இந்த பித்துக்குளிகளுக்கு ஒரு எண்ணம். ஆனா இதுங்களுக்கெல்லாம் என்ன விளங்கலைன்னா, இன்றைய முஸ்லிம்களும் இந்துக்களும் கூட தங்களோட மதங்களை இது மதம் அல்ல, இறைவனோடும் படைப்போடும் இணக்கமாய் இருப்பது அப்படின்னும், இது மதம் அல்ல, பிரபஞ்சத்தோடு ஒத்திசைந்த ஒரு வாழ்க்கை முறை அப்படின்னு தான் சொல்லிக்கிறாங்க. அதாவது நாங்க எந்த மதத்தையும் சார்ந்தவங்க இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறது தான் இன்னைக்கு எல்லா மதங்கள்லையும் ஃபேஷன். இன்னும் துல்லியமா சொன்னா உண்மையான கிறிஸ்தவத்தை ஃபாலோ பண்றோங்கிற பேர்ல இந்த பித்துக்குழிகள் தூய்மைவாதம் என்கிற ஒரு மடத்தனமான ஃபேஷனை தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க. பாசி படிஞ்ச ஒரு பாறை தூய்மையான பாறை இல்லை, துருப்புடிச்ச இரும்பு தூய்மையான இரும்பு இல்லை. பாசியும் துருவும் பாறையோடும் இரும்போடும் காலப்போக்கில் ஒட்டி கொண்ட வெறும் கசடுகள் தான். இது காமன் சென்ஸ், இதை யாரும் மறுக்க போறதில்லை. ஆனா ஒரு விஷயத்துல காலப்போக்கில் உண்டாகிற எல்லா மாற்றங்களுமே கசடுகள் தான். அந்த மாற்றங்கள் உண்டாகிறதுக்கு முன்னாடி ஆதியில் இருந்த தோற்றம் தான் அந்த விஷயத்தின் உண்மையான தூய்மையான இயற்கை அப்படின்னு அந்த காமன் சென்ஸை எல்லா மாற்றங்களுக்கும் பொருத்தி கொள்ளுகிற ஒரு மடத்தனத்துக்கு பேர் தான் தூய்மைவாதம். இவங்க லாஜிக் படி போனா ஒரு மரம் வெறும் விதையா மட்டும்தான் இருந்தாகணும். கிளைகள், இலைகள், பூக்கள், பழங்கள், ஏன் வேர்கள் கூட அந்த மரத்தோடு காலப்போக்கில் ஒட்டிக்கொண்ட வெறும் கசடுகள் தான் அப்படின்னு அர்த்தமாயிடும். ஆனா எனக்கு தூய்மையான மரம் தான் வேணும்னு சொல்லி கிளைகளையும் பழங்களையும் வேர்களையும் கூட வெட்டி வீசுகிற ஒரு மனநோயாளி தான் தூய்மைவாதி. இந்த பேக்குகளுக்கு என்ன புரியலன்னா, சபை என்பது ஒரு விதையாக இருந்து மரமாக வளரப்போகிற ஒன்றுதான்னு கிறிஸ்துவே சொல்லியிருக்கிறார். கிறிஸ்துவ ஃபாலோ பண்ணா இது புரியும். வெறுமனே உலகத்தின் ஃபேஷன்களை ஃபாலோ பண்ற பித்துக்குளிகளுக்கு இது எப்படி விளங்கும்?